வணக்கங்க. அமெரிக்காவில் 50% வரி ஏற்றுமதியாளர்களின் தலையில் இடி. கையில் 11 பாயிண்டுடன் வந்த tvkvijay. அமெரிக்காவோட 50% வரி விதிப்பால் தமிழக ஏற்றுமதியாளர்கள் பாதிப்பிற்கு உள்ளாகும் நிலையில் பொருளாதார பாதிப்புகளிலிருந்து மீள்வதற்கான நடவடிக்கைகளை போர்க்கால அடிப்படையில் மேற்கொள்ள வேண்டும் அப்படின்னு தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் வலியுறுத்தியுள்ளாருங்க. இது தொடர்பாக அவர் வெளியிட்ட அறிக்கையில், அமெரிக்காவில் இறக்குமதி செய்யப்படும் இந்திய பொருட்களுக்கு விதிக்கப்பட்ட 50% வரி விதிப்பு நடைமுறைக்கு வந்துள்ள நிலையில அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யும் தமிழக ஏற்றுமதியாளர்கள் மீள முடியாத அளவிற்கு மிக மிக கடுமையான பாதிப்புகளுக்கு உள்ளாகி இருக்கிறாங்க. தங்கள் எதிர்காலம் குறித்த கேள்விகளோடும் கவலைகளோடும் இருக்கும் நெசவாளர்கள், மீனவர்கள், தொழிலாளர்கள், தொழில் முனைவோர்கள் ஒவ்வொருவரோடும் தமிழக வெற்றி கழகம் துணை நிற்கும் என்பதை உறுதியாக தெரிவித்துக் கொள்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அமெரிக்கா வரி இந்தியாவின் ஏற்றுமதி பொருளாதாரத்தின் பெருமையாக தமிழ்நாடு எப்பொழுதும் இருந்து வருது. இந்தியாவின் மொத்த ஏற்றுமதியில நமது மாநிலம் கிட்டத்தட்ட 10% அளவுக்கு பங்களிக்குதுன்னு சொல்லியிருக்காருங்க. நம்ம இன்னைக்கு இதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். விஜய் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு, அது என்ன 11 பாயிண்ட்டு அப்படிங்கிறத பற்றி ஃபுல்லாக இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இது நாட்டோட மிகப்பெரிய ஏற்றுமதி அளவில் ஒன்றாக இருக்குதுங்க. ஜவுளி, ஆடை, தோல் மற்றும் காலணிகள், ஆட்டோமொபைல்கள், ஆட்டோ உதிரி பாகங்கள், இயந்திரங்கள், ரசாயனங்கள், மின்னணு பொருட்கள், கடல் உணவு வகைகள், நகைகள் உள்ளிட்டவை வரை தமிழ்நாட்டின் தொழில்கள் லட்சக்கணக்கான குடும்பங்களின் வாழ்வாதாரத்தை உறுதி செய்வதோடு இந்திய பொருளாதாரத்தின் வளர்ச்சியிலும் முக்கியமாக பங்காற்றுதுங்க. இந்த நிலையில இந்திய பொருட்கள் மீது அமெரிக்கா 50% என்ற புதிய வரி விதிப்பு நடைமுறைக்கு வந்திருக்குங்க. தமிழக ஏற்றுமதியாளர்கள் தாங்கள் மேற்கொண்டு வரும் ஏற்றுமதி தொழிலை கைவிடும் நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. ஏன்னா வங்கதேசம் உள்ளிட்ட பிற ஆசிய நாடுகள் மீது அமெரிக்கா இந்த அளவுக்கு வரியை விதிக்கல. இதனால அமெரிக்காவில் இறக்குமதி செய்யப்படும் மற்ற நாட்டு பொருட்களுடைய விலை வந்து குறைவாக இருக்கும். அதே நேரத்தில் 50% வரி விதிப்புக்கு உட்படப்பட்ட இந்திய பொருட்களுடைய விலை வந்து அதிகமாக தான் இருக்கும் அமெரிக்கா நாட்டில். இந்த வீடியோ நேற்றுக்கு நம்ம போட்டிருக்கோம், பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. அண்ட் வந்து வரி விதிப்பு அதிகமான காரணத்தினால அமெரிக்க வணிகர்கள் இந்திய பொருட்களை வாங்குவதை தவிர்த்துடுவாங்க. இது தமிழக ஏற்றுமதியாளர்களின் தலையிலும் விழுந்த ஒரு மிகப்பெரிய இடி. இந்த வரி விதிப்பு நடைமுறையால தமிழகம் முழுவதும் லட்சக்கணக்கான வேலைகள் ஆபத்தில் இருக்குதுங்க. திருப்பூர்ல உள்ள ஆடை தொழிற்சாலைகள், கோயம்புத்தூர்ல உள்ள ஏற்றுமதி சார்ந்த தொழில் நிறுவனங்கள், ஒருங்கிணைந்த வேலூர் மாவட்டத்தில் உள்ள தோல் தொழிற்சாலைகள் மற்றும் கடல் உணவுகளை ஏற்றுமதி செய்யும் மீனவர்கள், அதாவது பெரிய பெரிய தொழிலேருந்து சின்ன அடிமட்ட உப்பு கடல்ல கிடைக்கிற பொருள் வரைக்கும் வந்து எல்லாமே பிரச்சனையில் இருக்குங்க. எல்லாருமே ஏற்றுமதி செய்யறதுல வந்து பார்த்தோன்னா 50% வரி கட்டி தாங்க நம்ம ஏற்றுமதி செய்யணும். அந்த நிலைமைக்கு எல்லாருமே இன்னைக்கு தள்ளப்பட்டிருக்கோம். மீனவர்கள் ஆகியோரின் வருமானம் குறைந்தது தாங்க. இதில் வந்து பார்த்தோன்னா தொழிற்சாலைகள்லாம் மூடப்படுற அபாயம் இருக்குது. நேரடியாகவும் மறைமுகமாகவும் வேலைகளை லட்சக்கணக்கான பேர் இழக்கிற நிலைமைக்கு தான் இன்னைக்கு இருக்கும். தொழிலாளர்களோட வேலை இழப்புக்கு உள்ளாகும் அபாயத்தில் தான் இருக்குது.
இதனால ஏற்றுமதி பொருளாதாரத்தோட முதுகெலும்பாக இருக்கும் தமிழ்நாட்டின் இளைஞர்கள், பெண்கள் மற்றும் சிறு தொழில் முனைவோர் தான் முதல்ல பாதிக்கப்படுவாங்க. இந்த கூடுதல் வரி விதிப்பு அச்சுறுத்தல் சிறிது காலமாகவே இருந்து வந்தது என்பது அனைவருக்கும் தெரிந்த ஒன்று தான். வெளியுறவு கொள்கையில ஒரு முன்முயற்சி எடுத்தாங்க அப்படின்னா இந்த சூழ்நிலையை தடுத்து நிற்க முடியும் அப்படிங்கிற உணவை நாம் ஒவ்வொருவரும் பெறுவதை தவிர்க்க இல்லைங்க. உலகளாவிய தெற்கின் குரல் என்று ஒன்றிய அரசு பெருமையாக கூறிக்கொண்டாலும் அமெரிக்காவின் வரி விதிப்பு நடைமுறைக்கு வந்த உடனே இந்திய தொழில்களை பாதுகாக்க எந்த நடவடிக்கையும் இதுவரைக்கும் எடுக்கப்படலைன்னு சொல்லியிருக்காரு. தமிழ்நாட்டை ஆளுகின்ற திமுக அரசும் ஏற்றுமதியாளர்கள் மற்றும் தொழிலாளர்களை பாதுகாக்க எந்த அவசர திட்டமோ நிவாரண நடவடிக்கைகளோ அல்லது தொலைநோக்கு பார்வையோ இல்லாமல் முதலீட்டு உச்சி மாநாடுகள் மற்றும் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் பற்றி வெவ்வேறு விளம்பரங்களுடன் தன்னை நிறுத்தி கொண்டுள்ளது. தூத்துக்குடியில இருந்து அமெரிக்காவுக்கு கப்பல் மூலம் கொண்டு செல்லப்பட்ட கடல் உணவுகள் 50% வரி விதிப்பால பாதி வழியில தூத்துக்குடிக்கு திருப்பி அனுப்பப்பட்டுள்ளதா அந்த செய்திகள் ரொம்ப கவலை அளிக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா இதுல பாதிக்கப்படுவது தமிழக ஏற்றுமதியாளர்கள் தான். எனவே தொழில் மற்றும் வேலைவாய்ப்பினை பாதுகாப்பதற்கான ஒன்றிய மாநில அரசு போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடுக்க வேண்டியது கட்டாயமாக இருக்கு. ஆகவே ஒன்றிய மாநில அரசுகளுக்கு தமிழக வெற்றி கழகம் கீழ்கண்ட கோரிக்கைகளை முன்வைக்குது. அதில் என்னன்னு பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, தொழில் முனைவோர்களை, தொழில்துறை, தொழில் முனைவோர்கள் மற்றும் தொழிலாளர்களுடைய நலன்களை பாதுகாக்க விரைவாகவும் தீர்க்கமாகவும் செயல்படக்கூடிய தொழில் மற்றும் வர்த்தக பிரதிநிதிகளை குறிப்பாக தமிழ்நாட்டிலிருந்து உள்ளடக்கிய ஒன்றிய மாநில அளவிலான கூட்டு பணிக்குழுவை உருவாக்கணும் அப்படின்னு ஃபர்ஸ்ட் கண்டிஷன் சொல்கிறாங்க. ரெண்டாவது என்ன சொல்கிறாங்கன்னா, வரி விதிப்பு காரணமாக செலவினங்கள் அதிகரிப்பு மற்றும் கொள்முதல் ஆணைகள், பர்ச்சேஸ் ஆர்டர்ஸ் ரத்து போன்ற பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் சிறு குறு மற்றும் நடுத்தர ஏற்றுமதியாளர்களை ஆதரிப்பதற்கான ஒன்றிய அரசு ஒரு சிறப்பு ஏற்றுமதி நிலைப்படுத்துதல் நிதியை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மூணாவது பாயிண்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பாதிப்பிற்குள்ளாகும் தொழிலாளர்களையும் நிறுவனங்களையும் பாதுகாக்க தமிழக அரசு அவர்களின் ஊதியத்திற்கு உத்தரவாதம் தரணும், மானிய கடன் வழங்குவது போன்ற நிவாரண நடவடிக்கைகளை உடனடியாக மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாலாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கடன் வழங்கும் செயல்முறையை எளிதாக்க பாசல் 3 விதிமுறையிலிருந்து MSME நிறுவனங்களை நீக்கி அதற்காக எளிய வங்கி கொள்கையை அறிமுகப்படுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அஞ்சாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கூடுதல் வரியால் பாதிக்கப்பட்ட துறைகளில் MSME நிறுவனங்கள் பெற்ற கடனில் 5% தள்ளுபடி வழங்கும் வகையில் ஒன்றிய அரசு ஒரு பிரத்யேக வட்டி மானிய திட்டத்தை செயல்படுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆறாவது பாயிண்டாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பாதிக்கப்பட்ட அனைத்து ஏற்றுமதியாளர்களுக்கும் நிலுவையில் உள்ள கடனில் 30% வரை பிணையமில்லாத கடன்களை அனுமதிக்கும் அவசர கடன் உத்தரவாத திட்டத்தை மீண்டும் நடைமுறைப்படுத்தி அதனை விரிவுபடுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏழாவது பாயிண்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வரி விதிப்பால் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கும் சிறு குறு நடுத்தர நிறுவனங்களுக்குள் அவங்க வாங்கியிருக்கும் வங்கி கடனை திருப்பி செலுத்துவதற்கு 2 ஆண்டு வந்து அவகாசம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எட்டாவது பாயிண்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வரி விதிப்புனால ஏற்பட்டிருக்கும் சுமையை ஈடு செய்ய பருத்தி மற்றும் பிற மூலப்பொருட்களின் மீதான இறக்குமதி வரியை தற்காலிகமாக ரத்து செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒன்பதாவது பாயிண்ட் வந்து பார்த்தோன்னா, அமெரிக்காவை தவிர பிற நாடுகளுக்கு சிறு குறு மற்றும் நடுத்தர ஏற்றுமதியாளர்களின் ஏற்றுமதியை அதிகரிக்க ஒரு சிறப்பு செயல் திட்டத்தை அமல்படுத்துவது குறித்து மத்திய மற்றும் மாநில அரசுகள் தீவிரமாக பரிசீலிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 10வது பாயிண்டில் ஏற்றுமதியை பெருமளவு நம்பியிருக்கும் பல்வேறு துறைகளில் தொழிலாளர்களுக்கு தற்காலிக நலத்திட்டங்களை செயல்படுத்த வேண்டும். அடுத்து 11வது பாயிண்டில் அமெரிக்காவுக்கு அப்பால் ஏற்றுமதிகளை பன்முகப்படுத்த MSME நிறுவனங்களுக்கு உதவும் வகையில் சிறப்பு நிதி தொகுப்பினை ஏற்படுத்தணும் இப்படின்னு ஒரு 11 பாயிண்ட்டை வந்து விஜய் அவர்கள் அவங்க அறிக்கையில் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் அவங்க பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தோம்னா, தமிழ்நாட்டுடைய தொழில்கள் மற்றும் தொழிலாளர்கள் தங்களுக்கு தகுதியான நீதியையும் பாதுகாப்பையும் பெறும் வரை தமிழக வெற்றி கழகம் ஒவ்வொரு மன்றத்திலும் இடைவிடாமல் போராடும் என்பதை நாங்கள் மீண்டும் உறுதிப்படுத்திக் கொள்கிறோம். நமது மாநிலத்தை சுற்றி ஒரு பொருளாதார கேடயம் உருவாக்கப்படணும். மேலும் முடிவெடுக்கும் உயர் மட்டங்களில் நமது மக்களின் குரல்கள் கேட்கப்பட வேண்டும்னு சொல்லியிருக்காரு. கொரோனா தொற்று பேரதிர்ச்சியின் போது ஆழமான பாதிப்புகளிலிருந்து நமது தொழில்களும் குடும்பங்களும் இன்னும் மீண்டு வந்து கொண்டிருக்கும் நேரத்தில் நமக்கான முன்னெச்சரிக்கை மற்றும் பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்காக தேவை முன்னெடுப்பதை விட தற்போது ரொம்ப அதிகமாக இருக்குது. தமிழ்நாடு தனது மக்களுக்கு உறுதியாக நிற்கும் தலைமையை எதிர்பார்த்து கொண்டு காத்திருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இதில் பார்த்தோம்னா, இந்த உலகளாவிய அரசியலால் தமிழக தொழில்துறை நசிந்து போய்விடாமல் பாதுகாக்க வேண்டியது ஒன்றிய மற்றும் மாநில அரசுகளுடைய கடமையாகும். எனவே பொருளாதார பாதுகாப்பு நடவடிக்கைகளை துரிதமாக முன்னெடுத்து தமிழக ஏற்றுமதியாளர்களை ஏற்றுமதி சார்ந்த தொழில்களையும் தொழிலாளர்களையும் பாதுகாக்கும் நடவடிக்கையை வந்து போர்க்கால அடிப்படையில் மேற்கொள்ளணும் அப்படின்னு தமிழக அரசு தமிழக வெற்றி கழகம் சார்பில் வலியுறுத்தி இருக்காங்க. இதை பற்றின உங்களோட கமெண்ட் என்னன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.